Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், வயதில் மூத்த பெண்கள் மீது ஆண்களுக்கு மோகம் ஏற்பட காரணம் என்ன? இந்த தலைமுறையில்தான் வயது வித்தியாசமின்றி காதல் பூத்து குலுங்குகிறது. 2000-த்தின் தொடக்கத்தின் வரையிலும் திருமணம் செய்யும் போது குறைந்தபட்சம் 5-6 வயது வித்தியாசமுள்ள பெண்ணைத்தான் ஜாதகம் பார்க்க ஒப்புக்கொள்வார்கள். ஆனால் இன்றைய தினம் அது தலைகீழாக மாறியிருக்கிறது. மேற்கத்திய கலாச்சார களிப்பு, இருவரும் வேலைக்கு செல்லும் முறை, வயது வித்தியாசம் பாராத பழக்க வழக்கங்கள் என நமது வாழ்க்கை முறை மாற்றத்தினால்தான் ஆண்கள் வயது மூத்த பெண்களையோ பெண்கள் வயது குறைந்த ஆண்களையோ விரும்புவது, திருமணம் செய்து கொள்ள நினைப்பது போன்றவற்றிற்கு காரணமாக இருக்கிறது. அழகு. 10 வயதுகளில் இருந்து 60களின் ஆரம்பத்தின் வரை ஆண்களுக்கு அவர்களை விட வயது மூத்த பெண்கள் மீது ஆசை அல்லது மோகம் ஏற்பட முக்கிய காரணமாக இருப்பது இந்த அழகுதான். ஆனால் முதிர்ச்சி ஏற்படும் போது இந்த ஆசை ஆண்கள் மத்தியில் குறைய ஆரம்பித்து விடுகிறது. முதிர்ச்சி. எந்த ஒரு செயல் மற்றும் விஷயங்களையும் முதிர்ச்சியான பார்வையோடு பார்க்கும் திறன் அவர்களுக்கு இருக்கிறது என்ற எண்ணம். இன்றைய ஓட்டப்பந்தய வாழ்க்கை முறையில் மனைவி எதற்கெடுத்தாலும் தன்னிடம் வந்து கேள்வி கேட்டுக்கொண்டே நிற்கக்கூடாது என்ற ஆண்களின் எண்ணம் இதற்கான மிக முக்கிய காரணமாக இருக்கிறது. பேசும் விதம். எது பேசினாலும் அதில் குற்றம் கண்டுபிடிப்பது, ஏதேனும் கூறினால் அதிலிருந்து வேறொரு விஷயத்திற்கு அந்த பேச்சை மாற்றி எடுத்துக்கொண்டு போவது என நச்சரிப்புகள் இல்லாமல் தெளிவான பேச்சு, எதையும் புரிந்து கொள்ளும் மனோபாவம் வயது அதிகமான பெண்களிடம் இருக்கிறது என்று ஆண்கள் கருதுகிறார்கள். அக்கறையான செயல்பாடு. பொதுவாகவே ஆண்களை விட பெண்கள்தான் அதிக அக்கறை எடுத்துக் கொள்வார்கள். இதிலும் முதிர்ச்சியான பெண்ணிடம் புரிதலோடு கலந்த அக்கறை இருப்பது தங்களை மேம்படுத்திக் கொள்ளவும் புத்துணர்ச்சி அடையவும் செய்கிறது என்று ஆண்கள் கருதுகிறார்கள். தலைமை வகிப்பது.
முந்தைய தலைமுறையினர் போல வீட்டிலும் நாட்டிலும் இரண்டு இடத்திலும் ஆண்கள்தான் தலைமை வகிக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த தலைமுறை ஆண்களிடம் இல்லை. மேலும் அதை ஒரு தலைவலி என்று கருதுகிறார்கள். வேலை வேலை என்று ஓடுவது மத்தியில் வீட்டையும் முழுதாய் ஆண்களால் கவனிக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. எனவே முதிர்ச்சியான பெண்கள் வீட்டை நல்லபடியாக பார்த்து கொள்வார்கள் என்ற எண்ணம் ஆண்கள் மத்தியில் இருக்கிறது. தவறுகளை ஏற்றுக்கொள்வார்கள். தவறுகள் செய்யாமல் யாராலும் இருக்க முடியாது. தெரிந்தோ தெரியாமலோ அனைவரும் தவறுகள் செய்வதுண்டு. இதை முதிர்ச்சியுடைய பெண்கள் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் கொண்டிருப்பார்கள். அகம்பாவம், ஈகோ எனும் அகம்பாவம் இவர்கள் மத்தியில் கொஞ்சம் குறைவாக இருக்கும். நீயா நானா என்ற எண்ணம் பெரிதாய் இருக்காது என்ற கருத்தும் கூட ஆண்கள் தன்னை விட வயது அதிகமான பெண் மீது ஆண்களுக்கு மோகம் ஏற்பட ஓர் காரணமாக இருக்கிறது. அனுபவ அறிவு. வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள், முக்கிய நிகழ்வுகள் குறித்த அனுபவ அறிவு அவர்களிடம் இருக்கும். மனம் திறந்து பேசுதல். உடல் ரீதியாகவும் சரி, மனம் ரீதியாகவும் சரி, எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும் முதிர்ச்சியான பெண்களிடம் மனம் திறந்து பேச முடியும். இருந்தாலும் தன்னை விட வயது மூத்த பெண் மீது ஆண்களுக்கு மோகம் ஏற்பட எத்தனை காரணங்கள் கூறினாலும் அடிப்படையில் ஆசைதான் பெரியதாக இருக்கிறது. ஏனெனில் மேற்கூறிய கருத்துக்கள் முதிர்ச்சியான பெண்கள் மத்தியில் அதிகமாக இருக்கிறது என்பதால் வயது குறைந்த பெண்களிடம் அந்த தகுதிகள் இல்லை என்று நாம் கூறிவிட முடியாது. எல்லாத்துக்கும் ஆசைதான் காரணம். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், வயதில் மூத்த பெண்கள் மீது ஆண்களுக்கு மோகம் ஏற்பட காரணம் என்ன? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.